இளம் வயதிலேயே கணவர் மரணம், தத்தெடுத்த மகளும் மறைவு சரோஜாதேவி வாழ்க்கையில் பல சோகங்கள் நிறைந்ததாகவும் இருந்துள்ளது. பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி 87 வயதில் இயற்கை எய்தியது சினிமா திரையுலகையும் ரசிகர்கள் மத்தியிலும் சோகத்தை ஆழ்த்தியுள்ளது. பெங்களூரில் உள்ள மல்லேஸ்வரத்தில் சரோஜா தேவியின் இல்லத்தில் அவரது திருவுடல் அஞ்சலிக்காக இன்று வரை வைக்கப்படுகிறது. இன்று மதியம் 12 மணிக்கு இறுதி சடங்குகள் நடைபெறும் என்றும் தகவல்கள் சொல்லப்பட்டன. பெங்களூரில் சுமார் 500 கோடி சொத்துக்கள் சரோஜா தேவி பெயரில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. 1986ஆம் ஆண்டு அவரது கணவர் ஹர்ஷா மறைந்த பின்னர் மறுமணம் ஏதும் செய்து கொள்ளாமல் தனது வளர்ப்பு மகளுடன் அவரது குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தார். வளர்ப்பு மகள் புவனேஸ்வரியும் இளம் வயதிலேயே உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழக்க ஒட்டுமொத்தமாக உடைந்தே போய்விட்டார் சரோஜாதேவி. இன்றைய காலத்தில் ஹீரோக்கள் 60 படங்களில் நடிக்கவே திக்குமுக்காடுகின்றனர். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் 4 மொழிகளில் சுமார் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த சரோஜாதேவி வாழ்க்கையிலும் பல சோகங்களையும் அனுபவித்துள்ளார். அதாவது பெங்களூரை சேர்ந்த போலீஸ்காரரின் மகள்தான் சரோஜாதேவி. 17 வயதில் கன்னட படமான மகாகவி காளிதாஸ் படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமான அவர் தமிழில் திருமணம் படத்தின் மூலம் அறிமுகமானார். மேலும் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் என பல நட்சத்திரங்களோடு நடித்து மிகவும் பிரபலமான நடிகையாகவும் வலம் வந்தார். அப்படி திரை வாழ்க்கைக்கும் பின்னர் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் குறிப்பாக பொருளாதார ரீதியிலான நெருக்கடிகள் ஏற்பட்ட சமயங்களில் கூட ஸ்ரீ ஹர்ஷா உறுதுணையாக இருந்தார் என்றும் அப்படி அவருடைய கணவர் குறித்து பல இடங்களில் பூரிப்பாகவும் பேசியுள்ளார். 1986ஆம் ஆண்டு அவர் மரணமடைந்த பிறகு சரோஜாதேவி சிறிது காலம் நடிப்பு தொழிலிலிருந்து விலகி இருந்தார். ஆனால் மறுமணம் செய்யாமலேயே கடைசி வரை வாழ்ந்தார். மறுமணம் செய்யாதது ஏன் என்கின்ற கேள்விக்கு பேட்டி ஒன்றில் ஹர்ஷா ரொம்பவே கனிவானவர். அந்த காலத்திலேயே திருமணத்திற்கு பிறகும் தன்னை நடிக்க அனுமதித்த மனிதர். அவருடைய நினைவுகளிலேயே வாழ முடிவெடுத்த நிலையில் மறுமணம் செய்து கொள்ளவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். பின்னர் குணச்சித்திர வேடங்களில் மீண்டும் நடிக்க தொடங்கினார். அவர் புவனேஸ்வரி என்ற ஒரு மகளை தத்தெடுத்து வளர்த்தார். புவனேஸ்வரி சரோஜாதேவியின் உறவினரின் மகள்தானாம். அவருக்கு கௌதம் ராமச்சந்திரன், இந்திரா காந்தி என 2 பேர குழந்தைகளும் உள்ளனர். சரோஜாதேவி தனது மகள் இறந்த பிறகு புவனேஸ்வரி பெயரில் இலக்கியத்துக்கான விருதையும் வழங்கி வந்தார். சரோஜாதேவியின் இறுதி சடங்குகள் பெங்களூரில் நடைபெற்று வருகின்றன. மேலும் திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் அவருக்கு அஞ்சலி செலுத்தியும் வருகின்றனர். தன்னுடைய வாழ்க்கையில் அப்படி பல சோகங்களையும் கடந்தாலும் கூட ரசிகர்களுக்காக என்றும் புன்னகைத்த முகத்துடன் இருந்த சரோஜாதேவி அவர்களுடைய மறைவு தற்பொழுது திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் சோகத்தையும் ஆழ்த்தியுள்ளது.